ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக திமுகவை தோக்கடிச்சு இரநூத்தி மூணு தொகுதிகளை வென்று அதீத பெரும்பான்மையில் ஆட்சி அமைச்சாங்க. தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றிகளில் ஒன்றாக இது பார்க்கப்பட்டுச்சு. எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறமா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடுவில் நடந்த போட்டிங்கிறது ரொம்பவே சரிக்கு சமமாக இருந்துச்சு. ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் எல்லாத்தையுமே மாற்றுச்சு. எம்ஜிஆருக்கு அப்புறமா திமுகவுக்கு ஒரு கடினமான போட்டியாளராக அதிமுக வந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக எப்படி ஆட்சி அமைக்காமல் இருந்தாங்களோ அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்குமே ஆட்சி அமைக்கிறதுக்கு பல யுக்திகளை கையாண்டாலும் கடினமான உழைப்பை போட்டாலும் விதவிதமாக தேர்தல் பிரச்சாரம் பண்ணாலும் திமுகவால் ஆட்சி அமைக்க முடியலை. அதுக்கு காரணம் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் அதிமுகவோட தேர்தல் அறிக்கை அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட்சியில் இருக்கும்போது திமுக ஆட்சியில் எதெல்லாம் பெரிய தவறுகளாக சுட்டி காட்டப்பட்டுச்சோ அது எல்லாமே அதிமுக ஆட்சியில் சரி செய்யப்பட்டுச்சு. குறிப்பாக சொல்லணும்னா பெண்களுக்கான பாதுகாப்பு அந்த டைமில் அதிகமாக இருந்துச்சு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போக ஜெயலலிதா தயாராக இருந்தாங்க. பெண்களுக்கான பாதுகாப்புக்கு அதிக அளவில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. வீட்டில் உள்ள பெண்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பு ஜெயலலிதா அவர்களுக்கு கிடைச்சதுனாலேயே அந்த அஞ்சு வருஷம் மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்த அஞ்சு வருஷத்தையும் அதிமுக தான் ஆட்சி செஞ்சாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அதிமுக கையில் தமிழகம்ங்கிறது இருந்துச்சு. இந்த பத்து வருஷத்தில் தன்னோட கட்சி சார்ந்த நபர்களையும் சரி, அரசு அதிகாரிகளையும் எதிர்கட்சிகளையும் திறம்பட கையாண்டு அவங்களோட சிறப்பான ஆளுமையில் இரும்பு பெண்மணியாக தோற்றமளித்து மக்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பை பெற்றாங்க. சொல்லப்போனால் ஜெயலலிதா அவர்கள் இந்நேரம் உயிரோட இருந்திருந்தா, அவர் மேலே போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் வெளியே தெரியாமல் இருந்திருந்தா இப்போவும் அதிமுக தான் ஆட்சி அமைச்சிருக்கும்னு சொல்லப்படுது. ஆனால் அதிமுக ஆட்சி அமைச்சிருந்த அந்த பத்து வருஷத்தில் திமுக தங்களால் முடிஞ்ச எல்லா முயற்சியும் பண்ணாங்க. என்ன செஞ்சும் அவங்களால ஜெயிக்க முடியல. ஜெயலலிதா அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் நமக்கான வாய்ப்பு, இதில் மட்டும் தோத்துட்டோம்னா இனி ஆட்சி அமைக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலிருந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டாங்க. அந்த டைமில் மக்கள் யார் அதிகமாக வெறுத்தாங்களோ அவங்களுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்தாங்க. அதுதான் அவங்க வெற்றி அமைக்கிறதுக்கான முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற இடைத்தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல்னு அந்த வருஷத்தில் வந்த எல்லா தேர்தல்களையும் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்றாங்க திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சாங்க. சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான அறுதி பெரும்பான்மையான நூற்றி இருபத்தஞ்சு தொகுதிகளை திமுகவே கைப்பற்றி கூட்டணி கட்சிகளோட உதவி இல்லாமலேயும் ஆட்சி அமைக்க முடியுங்கிற அளவுக்கு ஒரு அமோகமான வெற்றிங்கிறது திமுகவுக்கு கிடைச்சது. அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஜெயிச்சு முதல் முதலாக முதலமைச்சராகிறாரு ஸ்டாலின். பத்து வருஷத்துக்கு அப்புறமா திமுக கிடைச்ச இதே வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக ஆட்சி அமைச்ச ஒரு வருஷத்துக்குள்ளேயே தன்னோட தேர்தல் அறிக்கையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் அவசர அவசரமாக நிறைவேற்றினாங்க. இது மக்கள் மத்தியில் திமுகவுக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுக்க, அதே மாதிரி திமுகவோட ஓராண்டு சாதனைகள் அப்படின்னு பல கட்ட தேர்தல் பிரச்சாரம், விளம்பரம் இது எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் திமுக பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறதுக்கு காரணமாக அமைஞ்சது. அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக தான் ஜெயிச்சாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் திமுகவுக்கு மிக முக்கியமான தேர்தல். ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா அல்லது இந்த லேடியா அப்படிங்கிற வாசகத்தோட நாடாளுமன்ற தேர்தலை கையாண்டாங்க. அதில் போட்டியிட்ட அத்தனை தொகுதிகள்லையும் அதிமுக வெற்றி பெற்று தமிழ்நாட்டோட பவர்ஃபுல் கட்சியாக மாறி நின்றுச்சு. அதே மாதிரி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதும் நமதே நாளையும் நமதே அப்படிங்கிற வாசகத்தோட நாடாளுமன்ற தேர்தலை கையாண்டு போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளையும் திமுகவோட கூட்டணி கட்சி வெற்றி பெற்று இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டோட பவர்ஃபுல் கட்சியாக திமுக தான் இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வர எப்போல்லாம் தேர்தல் நடந்துச்சோ அத்தனை தேர்தல்களையும் போட்டியிட்டு திமுக பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு இன்னும் பத்து மாதத்துக்குள்ளே தான் இருக்குது. இதே நிலைமை நீடிச்சா திமுக தான் அப்பவும் பவர்ஃபுல்லான கட்சியாக இருக்கும். திமுகவுக்கான மாற்று சக்தியாக தமிழக மக்கள் இப்போ வரைக்கும் அதிகமாக எதிர்பார்க்கறது தமிழக வெற்றி கழகத்தை தான். ஆனால் விஜய் அவர்கள் இப்போ வரைக்கும் அரசியலில் சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கிறாரே தவிர இன்னும் அவருடைய பயணம் அரசியலில் வேகம் எடுக்கலை. அவரோட அரசியல் பயணம் வேகம் எடுக்கும்போது திமுகவுக்கான இந்த சாதகமான சூழ்நிலை மாறலாம். அப்படி மாறும்போது வெற்றி யார் பக்கம் இருக்கும் அப்படிங்கிற இந்த முடிவும் மாறலாம். இப்போ உள்ள சூழ்நிலைப்படியும் கள நிலவரப்படியும் தேர்தல் முடிவுகளை வச்சும் பார்க்கும்போது தரவுகளோட அடிப்படையில் திமுக தான் பவர்ஃபுல்லான கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பும் இப்போதைக்கு அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.